இறையேசு கிறிஸ்துவின் பிரியமான MATER DEI ஊடக இறை மக்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தம்முடைய சீடர்களை பணப்பையோ வேறு பையோ மிதியடியோ உணவோ இல்லாமல், ஆனால் விசுவாசத்துடனும் அதிகாரத்துடனும் அனுப்புகிறார். இது நமக்கு வழங்குகின்ற வலிமையான பாடம்தான் என்ன? நாமும் வாழ்வில் பல விடயங்கள் தேவை என நினைக்கின்றோம். ஆனால் உண்மையான வலிமை நம்மிடம் உள்ள பொருட்களில் அல்ல, நம்மை வழிநடத்தும் இறைவனிடம்தான் இருக்கிறது. நாம் நம்பிக்கையுடன் முன்னேறினால் கடவுள் அருளையும் வாய்ப்பையும் பாதுகாப்பையும் தருகிறார். இன்று நமக்கான கேள்வி, நான் பொருட்களை அதிகம் நம்புகிறேனா அல்லது இறைவனை நம்புகிறேனா? கிறிஸ்துவுடன் நடந்தால் எளிமையாக இருந்தாலும் கடவுளின் ஆற்றல் உங்களுள் செயல்படும். இன்று ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஆமென்.